சன் டிவியில் ஒளிபரப்பாகும் பல சீரியல்கள் வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. அதில் பிரபலமான சீரியலில் நடிக்கும் ஒருவருக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. ரசிகர்களை இது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் ரஞ்சனி சீரியலில் ஹீரோவாக நடிக்கும் சந்தோஷ் அவரது நீண்ட நாள் காதலியான நடிகை மௌனிகாவை திருமணம் செஞ்சுருக்காங்க. யார் இந்த மௌனிகா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இவங்க பார்த்தீங்கன்னா லப்பர் பந்து மற்றும் சில திரைப்படங்களில் ஒரு குணச்சித்திர கேரக்டரை நடித்து பிரபலமானவங்க தான் இவங்க. இவங்களுக்கும் சீரியல் நடிகர் சந்தோஷ்க்கும் இன்றைக்கி திருமணம் நடந்திருக்கு. கன்னத்தில் முத்தமிட்டாய் அப்படிங்கிற சீரியல் மூலம் தான் ஹீரோவாக அறிமுகமானவர் சந்தோஷ். இந்த சீரியலுக்கு அப்புறம் வந்து அண்ணா சீரியலும் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்காரு. அண்ணா சீரியலில் நெகட்டிவ் கேரக்டராக இருந்ததால் இந்த சீரியலிருந்து விலகிட்டாங்க சந்தோஷ். மௌனிகா பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக் வீடியோஸ் மற்றும் கனக்காணும் காலங்கள் போன்றவற்றில் நடித்து பிரபலமானவங்க. ரீசெண்டாக ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ் நடித்த லப்பர் பந்து படத்தில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. இந்நிலையில் இவர்களது திருமணம் குருவாயூர் கோயிலில் பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்குங்க. இதன் ஃபோட்டோஸ்கள் வெளியாகி இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. பல பேர் இவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. Thank you.